அண்ணா, என் பேர் வந்து உதயகுமாருங்கண்ணா. நான் வந்து நேற்று மேட்டூரில் லோடு ஏற்றி விஜயவாடாக்கு போயிட்டுருக்கும்போது போகிற வழியில் நாட்றாம்பள்ளியில் இந்த மாதிரி நைட்டு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு 2:30 மணிக்கு வந்து படுத்து தூங்கினேண்ணா. HP bunk பக்கத்தில் அந்த பாரதிதாசன் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் அந்த ரோட்டில் ஓரம் கட்டி படுத்து தூங்கின்னு இருந்தேண்ணா. காலையில் ஒரு 6 மணி 6:30 இருக்குண்ணா. எந்திரிச்சு பார்க்குறேன்னா டீசல் டேங்க்கில் டீசல் காணோண்ணா. என்னடா ஏதுடா பண்ணுறதுன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேண்ணா. நான் 35,000 350 லிட்டருக்கு எப்படிண்ணா கட்டுறது? நானே ரொம்ப கஷ்டத்தில் 10 வருஷமாக ஓட்டிகிட்ருக்கேண்ணா. அது அந்த 35,000த்துக்கு நான் 3 மாதம் ஓட்டினா தானே வீட்டில் சம்பாரித்து கொடுக்க முடியும். 35,000த்துக்கு நான் எங்கேருந்துண்ணா கையிலேருந்து கொடுக்கட்டும்? அதனால் போலீஸார், காவல்துறை நீங்கள் தான் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து எனக்கு உதவி பண்ண.